இன்னைக்கு எல்லாம் உடப்பு தாண்டா, மறைப்பு இல்லடா,
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
உடச்சு சொல்லுங்க தாத்தா.
இவன் பேத்தி வந்துட்டான்.
உடைச்சு சொல்லிடுறேன்.
சீக்கிரம் வாமா அம்மா.
சொத்துல பாதி, பங்குல பாதி, நித்திரையில பாதி, நிம்மதியில பாதி, துக்கத்துல பாதி, துயரத்துல பாதி, வாழ்வுல பாதி, சாவுல பாதின்னு என் பேரன் என்னை கேட்டான். என் பேரன் கேட்கல, என் பேத்தி கேட்டான்.
ஷோல்டர் பெயின்
என் பேத்தி கேட்கும் போது ஆயுசும் அறுபது, இனி வாழ்வதும் அறுபது, எண்ணி பதிமூணு வயசுல திருமணமானாலும் எனக்கு வாழ்வும் சாவும் அறுபது அறுபத்தி ரெண்டு தொடங்காட்டி என் பாதம் வந்து சேருவன்னு சத்திய வாக்கு கொடுத்துருந்தேன். இருந்தனும் பத்து பேத்துக்கு பச்சை தண்ணியில நீதி கொடுத்தா, பத்தினிக்கு காட்சி கொடுத்தா, அவ வேற அவளுக்கு சூட்டி பிள்ளை ஒரு பாசமுன்னு அவளுக்கு சே செய்தி கொடுத்தான். பிடாரி வாசல்ல எனக்கு நீதி கொடுத்தான். அவளுக்கு வலிய மூச்சு என் பாதம் ஒன்று ஏத்துக்கிட்டேன். இருந்த அவன் பிறனை என் வாசல்ல வம்சத்துல சொன்ன சொல்லும் மாற மாட்டேன், சொன்ன செயலையும் நான் மீறவும் மாட்டேன். அப்படி எனக்கு மீறி போனவன் என் வாசல்ல இருந்து தூக்கி எறிஞ்சு சரியா நாலரை ஆண்டுகள் ஆகுது. இருந்தும் அவனுக்காண்டி என் வம்சத்துல என் வாசல்ல சோறு போட்ட நீதி இருக்குதா இல்லையான்னு கேட்டு வந்தான். உன் சோறு இங்க வாங்க மாட்டேன், அங்க வாங்குவேன்னு சத்தியம் கொடுத்துட்டேன். இருந்தும் உன்னிட்ட ஒரு சத்தியம் கொடுத்தேன். அவனுக்கு பதிலா உனக்குன்னு நீதியும் பொட்டும் ஊருக்கு பேரும் புள்ளன்னு பட்டையாருன்னு பட்டமும் கொடுத்து வச்சேன். இன்னைக்கு அவன் நீதியே என்னை கேட்க வந்துட்டியடாப்பா. ஏம்பா உடைக்கணும்னு சொல்லி நான் உடைச்சிதான் பேசுறேன். அவனை உருவம் கொடுத்து உயிர் கொடுத்து உரு உயிரை கொஞ்ச காலம் வச்சிருனே என் பேர பிள்ளையெல்லாம் ஆசைப்படுறேன். என் வீட்டுல எனக்கு பணிவிட செஞ்சவன் மட்டும் தான் கேட்கறான். வச்சிருக்கணுமா எடுக்கணுமா?
வச்சிரு தாத்தா. தாத்தா
எண்ணி துணிந்து செஞ்சவனுக்கு கர்மம் இல்லைம்மா, துணிஞ்சு இறங்கணவனுக்கு துன்பம் இல்லைன்னா. அதுபோல என் பிள்ளை துணியலடா, என்னை நினைவுள்ள அப்பப்போ நினைவாற்றல் இழக்கும் இருந்தும் முடிஞ்சா வருத்தப்படாத. என் பிள்ளை என் பாதம் வந்து சேர போறான், என் பாதம் வந்து சேர போறான், வருத்தப்படாத.
ஏன் அதுக்குதான் இவ்வளவு
தாத்தா
ஆ
கஷ்டமான்னு.
என்ன தாத்தா இவ்வளோ இது பண்ணி
இவன் தடுத்தாலும் என் பிள்ளை காலம் போதும்டா, பீ மூத்திரம் அல்ல, எவளுக்கு அந்த தகுதி இல்லடா.
உன் நிழலை பார்த்து
என் பேரனை பாதுகாக்க தகுதி இல்ல.
உன் நிழலை அமைக்கிறோம்.
என் பேத்தி ஒருத்தி பாப்பா இருந்தும் போதும் பார்த்தது, எடுக்க போறேன். எவன் தடுத்தாலும் எடுத்துருவேன், வருத்தப்படாத.
உன் நிழலை அமைக்கிற மாதிரி இருக்கணும் தாத்தா.
தாத்தா நிழல கட்டடம் முடிகிற மாதிரி கொடு தாத்தா. எங்களுக்கு ஒரு ஒரு இது துணையாவது ஒரு சந்தோஷமா எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இல்லை தாத்தா.
திரும்பி உன் பிள்ளை இங்க உட்காந்துற இடத்துல பிறகு.
நான் செத்தாலும் என் பிள்ளை கும்ப கோபுரம் இருக்கணும். எங்க அப்பா முப்புள்ளிக்கு வாச கதவை அமைக்கணும்னு என் பிள்ளை என்னை கேட்டுட்டான்டா, என்னையும் வேண்டிட்டான்டா. என் காணிக்கணும் அவன் பாதத்துல போட்டுட்டான்டா. அவன் காசும் என் காணிக்க வந்துருச்சுடா, என் வாசல்ல கிடக்குடான்.
முடியாது, முடியாது.
தாத்தா
அப்புறம் உடைச்சு பேசுன இதுக்கு மேல
அப்ப அவங்க ஆசைப்பட்டது மாதிரி தானே நீ செஞ்சு தர.
இல்லடி, அவன் ஆசைப்பட்டது மூணு நாள் மூணு பொழுதுல போகணும்னு. நான் தாண்டி என் பிள்ளைய வச்சிருந்து மூணு மாசம் கழிச்சு எடுக்க போறேன். வச்சிருந்து எடுக்க போறேன்.
இன்னும் ஒரு மூணு மாசம் எக்ஸ்ட்ரா இருக்கும் தாத்தா.
மூணு மாசம் இருப்பான்.
மூணு மாசம் ஆறு மாசம் இருக்கட்டும். அதுக்குள்ள நான் கட்டடத்தை எழுப்பிடுவோம்.
தாத்தா கட்டடம் எழுப்புற வரைக்கும்
மூணு மாசத்துல நிழல் அமைஞ்சிரும். அவன் நிழல் அமைச்சு தாண்டா உசுரிடும். அலங்காரம் நடக்காது, நிழல் அமைச்சுக்குவேன். அவன் பார்க்க சத்தியம். எவன் தடுத்தாலும் முடியாதுடா பிராண்டி. பார்த்தேன், அது முடியாதுடா, கணக்கை பார்த்துட்டேன், முடியாது.
எடுத்தா நல்லபடியா நடபடியா வைக்க சொல்லு.
மூணு நாள் எடுத்துக்கிட்டாடா.
யாரும் பார்க்க மாட்டான், நீயே சொல்ற தாத்தா.
அது உண்மைதான்டா. வேணா என் பேத்திய கேள்றா, என் பேர் என்ன கேள்றா, அது உண்மைதான்டா.
ஒரு நடம் நடன நடமாடுற மாதிரி கொஞ்சம் இது மாதிரி வச்சிடலாம் தாத்தா. இங்க இருந்து
என் வாச வந்து என்னைய பார்த்து தாண்டா அவன் உசுர் எடுப்பேன்.
இங்க
இந்த வாச வந்து அவன் மிதிச்சு தாண்டா உசுர் எடுப்பேன். சத்தியம்.
நான் ஒரு நட நடையோட தானே தாத்தா வரணும்.
நடந்துதான் வருவேன். நல்லா இருக்கு. அடுத்த நிதி.
குரு அங்க போற குரு.